நம்ம ஆடியன்ஸ் மட்டும்தான் ஒரு ஜாலியாக அப்படியே ஜோதிடம் அப்படிங்கிறத ஒரு ஜாலியாக எடுத்துக்கிற ஒரு விஷயம் அப்படிங்கிறத தான் நான் பார்க்குறேன். ஏன் அப்படின்னா, உங்களை ஆறுக்குடையவர் இவர் எப்பொழுதெல்லாம் பலம் பெறுகிறாரோ அப்பொழுதெல்லாம் உங்களுக்கு ஆபத்துகள் வந்துக்கிட்டே இருக்கும். காரணம் என்ன அப்படின்னா, நீங்கள் எங்கே வேணால் போய் பாருங்கள், சலூன் கடைகளில் போய் பாருங்கள், ஆடி மாதம் நீங்கள் போய் பாருங்கள், என்ன தொழில் பண்ணுறவங்களே பாருங்கள், ரியல் எஸ்டேட் புரோக்கர்லாம் போய் பாருங்கள், என்னங்க எப்படிங்க போகுது பிஸ்னஸ், ஏங்க கேட்குறீங்க? நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும் நண்பர்களே. எட்டுக்குடையவன் ஐந்தாம் இடத்தில் இருக்கும் பொழுது அந்த ஐந்தாம் இடம் என்பது என்னன்னா குழந்தைகள். அந்த குழந்தைகள்ங்கிற இடம் வந்து என்ன ஆகும்னா, குழந்தைகளால் மன கஷ்டம். உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. மீனராசிக்காரர்களுக்கெல்லாம், மீனராசிக்காரர்கள்னா மீனா, நம்ம ஆன்மீக பரிகாரத்தில் காயம் கண்டுபிடிச்ச என்னென்னமோ நம்ம கண்டுபிடிக்கிறோம். அதில் இதை மீனராசிக்காரர்களுக்கு மீனா, தனுசு ராசிக்காரங்களுக்கு தனுஷ். அந்த மாதிரி மீனாக்கு இது தெரியுமா? தெரியாதுங்க. சரி, ஓகே. எனிவே, நம்ம ஆடியன்ஸ் மட்டும்தான் ஒரு ஜாலியாக அப்படியே ஜோதிடம் அப்படிங்கிறத ஒரு ஜாலியாக எடுத்துக்கிற ஒரு விஷயம் அப்படிங்கிறத தான் நான் பார்க்குறேன். ஏன் அப்படின்னா, பிபி, சுகர் இதெல்லாம் கூட அப்படி தான். செக் பண்ணால் பிபி இருக்குது, தூங்குனா சரியாக போயிடும். அப்படி ஜாலியாக எடுத்துக்கணும். நிறைய பேர் அந்த பிபி பார்த்துட்டு ஐயோ பிபியா அப்படிங்கிற அதுதான் ப்ராப்ளமே. பாம்பு கடிச்சது தெரியுமா சார்? பாம்பு கடித்து இறந்து போனவங்களை விட பாம்பு கடிச்சிருச்சுங்கிற அதிர்ச்சியில் இறந்து போனவன் தான் அதிகம். என்னது பாம்பு கடிச்சிருச்சா அப்படின்னா ரத்தம் வேகமாக ஓடும். ஒன்றுமில்லாத விஷயம். அந்த மாதிரி ஜோதிடம் என்பது இப்போ இந்த செவ்வாய் இங்கே இருக்கான், அடுத்த மாதம் மாறிடுவான். இதுக்காக நீங்கள் டென்ஷன் ஆகி இந்த ஒரு மாதத்தை வேஸ்ட் பண்ணி, ஸோ ஆகஸ்ட் மாதம் உங்களுக்கு எப்படி இருக்கிறது என்றால் நண்பர்களே, இந்த ஆகஸ்ட் 17க்கு அப்புறம் all Aadi atrocities when become over, அப்போதான் உங்களுக்கான ஒரு வாழ்க்கை என்பதை தொடங்குகிறது. சூரியன் ஆறாம் இடத்திலே ஆட்சி பெற்று அமர்ந்திருக்கிறார். இந்த சூரிய பகவான் இருக்கிறாரே, இவர் உங்களை ஆறுக்குடையவர். இவர் எப்பொழுதெல்லாம் பலம் பெறுகிறாரோ அப்பொழுதெல்லாம் உங்களுக்கு ஆபத்துகள் வந்துக்கிட்டே இருக்கும். காரணம் என்ன அப்படின்னா, இந்த சூரிய பகவான் என்பவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு ஆறு ரண ருண ரோக சத்துருஸ்தானாதிபதி, வியாதி, கடன், கஷ்டம், வறுமை போன்றவற்றை தருபவர். இவர் ஆறாம் இடத்திலே ஆட்சி பெற்று அமர்வது என்பது உங்களுக்கு பிரச்சனைகளை, கடனை தரக்கூடியது.
இவர் இந்த கடனை தரக்கூடியவர். இவர் ஆட்சி பெற்று அமர்ந்திருக்கிறார். ஆட்சி பெற்று அமர்ந்திருந்த இருக்கும் வரை பணம் அப்படிங்கிறத ஒரு பேப்பரில் எழுதி பார்த்துக்கலாம். ஓகே, இதுக்கு பேர் தான் பணம், இப்படி தான் இருந்தது ஒரு காலத்திலே. என் முன்னோர்கள் இப்படி தான் 500 ரூபா நோட்டை பயன்படுத்துனாங்க அப்படிங்கிற மாதிரி. என்னையா வர வர பணத்தை பார்த்து ஒரு 2 மாதம் ஆகுதியா அப்படிங்கிற மாதிரி ஆடி மாதம் ஸ்டார்ட் ஆனாலும் ஸ்டார்ட் ஆச்சு. உண்மையிலேயே சொல்கிறேன், ஆடி மாதம் அட்ராசிட்டிஸ்னு ஒரு வீடியோவே எடுக்கலாம். நீங்கள் எங்கே வேணால் போய் பாருங்கள், சலூன் கடைகளில் போய் பாருங்கள், ஆடி மாதம் நீங்கள் போய் பாருங்கள், என்ன தொழில் பண்ணுறவங்களே பாருங்கள், ரியல் எஸ்டேட் புரோக்கர்லாம் போய் பாருங்கள். என்னங்க எப்படிங்க போகுது பிஸ்னஸ்? ஏங்க கேட்குறீங்க? ஆடி மாதம் வெறும் மாதம்னு சொல்லி விட்டானுங்க, ஒரு பிளாட்டு கூட புக் ஆக மாட்டேங்குது. நீங்கள் எங்கே வேணால் போய் பாருங்கள். நான் சமீபத்தில் காயும்ட்டு கேட்டேன்னா யூடியூப் சேனலில் பார்த்தீங்கன்னா இந்த மற்ற ராசி பலனே பெருசாக எதுவும் போக மாட்டேங்குது. ஆடி மாதம் ஜி எல்லோரும் all are busy in Mariyatha Kaliyatha chapters. So அதனால் ஒன்லி டிவைன்னே ஆகிட்டோம். ஃபுல் டைம் டிவைன் தான். நோ, இப்போ தனி மனித இறைவனும் இறைவியும் சேர்ந்திருக்கும் பொழுது தனி மனித ஜாதகத்தை எதுக்கு பார்க்கணும்? வெரி குட்ரா. இன்னும் என்ன தீவிரமாகிறது. அப்போ மீனராசிக்காரர்களுக்கு 6ஆம் இடத்துல சூரியன் ஆட்சி பெற்று அமரும் பொழுது சுத்தம் இந்த மாதம் ஃபுல்லாக பணம் வந்தால் அது ஒரு அதிசயம். 1 10க்குடைய குரு பகவான் 4ஆம் இடத்துல இருக்கிறார், கேந்திர பலம் பெறுகிறார். 5ஆம் இடத்திலே சுக்கிரன். 3 8க்குடையவர் 5ஆம் இடத்துல. எட்டுக்குடையவன் குட்டிச்சுவராக்குவான் என்று பொருள். எட்டுக்குடையவன் 5ஆம் இடத்தில் இருக்கும்போது சொத்து சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வருகிறது. எட்டுக்குடையவன் 5ஆம் இடத்தில் இருக்கும் பொழுது குழந்தைகளால் மனக்கஷ்டம் போன்றவை ஏற்படுகிறது. ஒருவரை தீவிரமாக நம்ப துவங்கிய பின் மற்றவர் சொல்வதை கேட்காதே. இது ஒரு ரூல், நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும் நண்பர்களே. எட்டுக்குடையவன் 5ஆம் இடத்தில் இருக்கும் பொழுது அந்த 5ஆம் இடம் என்பது என்னன்னா குழந்தைகள். அந்த குழந்தைகள்ங்கிற இடம் வந்து என்ன ஆகும்னா குழந்தைகளால் மன கஷ்டம். குழந்தைகள் வந்து என்ன ப்ராப்ளம்னு பார்த்தீங்கன்னா படிப்பு ஃபோக்கஸ் பண்ணாமல் இருக்கிறது. குழந்தைகள் தருகின்ற உடல் அவங்களுக்கு ஏதாவது உடம்பு சரியில்லைனாலும் நம்ம தான் பாதிக்கப்படுறோம். அவர்கள் தருகின்ற அவர்களால் ஏற்படக்கூடிய மன சங்கடங்கள் இதெல்லாம் அதிகமாகும். எட்டுக்குடையவன் 5ஆம் இடத்துல இருக்கும்போது. 5 என்பது என்னென்னா சொத்து சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், லிட்டிகேஷன் ப்ராப்பர்ட்டி. சார் உங்கள் மாமா கையெழுத்து போடவே இல்லை, 624 ஸ்கொயர் ஃபீட்டு முன்னாடி இருக்குது, அது அவர் பேரில் எழுதலாமா இவர் பேரில் எழுதலாமா? இருங்க வரேன், அவர் இப்போ தான் அந்த மாதிரிலாம் ஏதாவது ஒரு பிரச்சனைகள் வந்துக்கிட்டே இருக்கும். அதுக்கு ஒருத்தர் முட்டுக்கட்டை போடுவாங்க. பாரம்பரிய சொத்து 4 பேர் கையெழுத்து போடணும், கையெழுத்து போட வேண்டிய 3வது அண்ணன் எங்கேயோ காணா போயிட்டார், அவர் வந்து கையெழுத்து போட்டால் தான் இது செல்லும். எவ்வளவு பிரச்சனைகள். ஒரு இடத்த, ஒரு பாரம்பரிய இடம், ஒரு பூர்வீக சொத்தை விற்கிறீங்க அப்படின்னா அங்கே இருக்கிற அத்தனை பேரும் லைனப் ஆகணும். அதில் ஒரு 2 பேர் எங்கேயாவது இருப்பாங்கன்னா அவங்கள போய் நீங்கள் கஞ்சி கதிரி கூப்பிட்டு வந்து என் கையெழுத்து போடுப்பா, செட்டில்மெண்ட்டு வந்தால் தான்ப்பா கடன் அடைக்க முடியும்பா போன்றவைகள். இது ஒரு சாதாரண விஷயந்தான். ஆனால் இந்த நேரத்தில் ஒரு இம்சை.
எட்டுக்குடையவன் 5ஆம் இடத்தில் இருக்கும் பொழுது குழந்தைகளால் நிறைய பேர் ஐவிஎஃப் பண்ணுறவங்கெல்லாம் இந்த மாதம் பிளான் பண்ண வேண்டாம். ஐவிஎஃப், ஐயுஐ நம்ம பண்ணுறது மகப்பேறு மருத்துவ சிகிச்சையா இல்லை ஒரு பெரிய இன்டர்நேஷ்னல் ஆப்ரேஷனாங்கிற அளவுக்கு அதை கொண்டு போயிடுவாங்க. நிறைய நேரங்களில் நம்ம ஒரு ட்ராக்கில் நடத்திருப்போம், அது ஒரு மாதிரி நடந்துடும். சாதாரண ஒரு கட்டி, சின்ன கட்டிக்கான ஆப்ரேஷன்னு தொடங்கி ஏதோ பக்கத்தில் இருக்கிற நரம்பு அறுத்து விட்டாங்கன்னா அது முடிஞ்சிச்சு. நமக்கு நேரம் சரியில்லைன்னா, எனக்கு தெரிஞ்சவர் ஒருத்தர் பக்கத்து வீட்டில் அப்படி தான் தெரியாமல் புளிச்சக்கீரை சாப்பிட்டார். சாப்பிட்டு இது ஒரு தப்பா ராத்திரி, அதுக்கு அவருக்கு ஸ்டொமக் அப்செட் ஆகி அவருக்கு பெரிய ப்ராப்ளம் ஆகி அவரை கொண்டு போய் அப்போலோ ஐசியூவில் சேர்த்து பல்ஸ் எல்லாம் டவுன் ஆகி 2 லட்ச ரூபா செலவு பண்ணிட்டு வந்தார். அந்த ஆள் என்கிட்ட வருத்தப்பட்டு சொன்னாருங்க, நந்தகோபால்னு பேர். இப்போ நான் என்ன தப்பு பண்ணேன், ஒரு கீரை தின்னது ஒரு தப்பா? நண்பர்களே, நமக்கு நேர காலம் சரியில்லைன்னு வச்சுக்கிங்களேன், மருத்துவ செலவு எப்படி வேணால் வரும். இந்த 6 கோடி ஆட்சி பெறும் பொழுது பல நேரங்களில் செல்ஃப் மெடிக்கேஷன், சிவியர் டோசேஜ் எடுத்துட்டு கண்ணு தெரியாமல் போனவங்க நிறைய பேரை நான் பார்த்துருக்கேன். அதுக்கப்புறம் டாக்டர்கிட்ட போய் அதை சரி பண்ணுறதுக்கு நீங்கள் லட்சக்கணக்கில் செலவு பண்ணணும். தெரியாத வேலையை செய்யாதீங்க. நம்மளே மெடிசனை நம்மளே மெடிக்கல் ஸ்டோரில் போய் மாத்திரை கேட்டு வாங்கி சாப்பிடாதீங்க, டாக்டர் கொடுக்கறத சாப்பிடுங்க. ஸோ அந்த மீனராசிக்காரர்கள் ஆறுக்குடையவர்கள் சூரியன் ஆட்சி பெற்று அமரும் பொழுது எப்படி பிரச்சனை வருதுன்னே தெரியாது. அதான் you to be most most careful. Social மீடியாக்களை பதிவிடுதல், சமூக வலைதளங்களில் கிண்டல் பண்ணுறது போன்றவற்றை குறைத்துக் கொள்ள வேண்டும். அதனால் ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்க. கீழே போயிட்டு இருக்க இந்த 2 நம்பரை கூப்பிடுங்க. உங்களோட சொந்த ஜாதகத்தை பார்த்து கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற விஷ்ணுமாயா ஹோமங்களில் கலந்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இங்கே ஸ்தாபிதம் செய்யப்படுகிறார் விஷ்ணுமாயா. அது தமிழ்நாட்டில் இங்கே போரூர் கார்டன் ஃபேஸ் 2ல ஸ்ரீமடத்தில் மட்டும்தான் இருக்கிறது. வேற எங்கேயும் இவருக்கு ஆலயங்கள் கிடையாது. நம்மளுடைய வேலை இல்லை, குழந்தை இல்லை, நமக்குடைய எதிர்காலம் கேள்விக்குறியாக இருக்குது, கள்ள தொடர்பு, ஏமாற்றம், துரோகம் போன்ற பிரச்சனைகளுக்காக ஸ்பெசிஃபிக்காக பண்ணுற ஒரு ஹோமம். இந்த ஹோமம் 48 நாள் தினமும் பண்ணுறோம். இப்போ நீங்கள் புக் பண்ணுறீங்கன்னா இன்னிலிருந்து 48 நாள் இந்த ஹோமம் பண்ணி உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை சேலஞ்சிங்காக சரி பண்ணி தரோம். ஸோ விஷ்ணுமாயா சாத்தனுடைய ஆலயத்திற்கு நீங்கள் வாருங்கள், இந்த ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள், வந்து இந்த ஹோமத்தில் கலந்து கொள்ளுங்கள். இதை பற்றி தரவுகள் கீழே போயிட்டு இருக்க நம்பரை கேட்டு தெரிஞ்சு புக் பண்ணிக்கிட்டு இந்த ஹோமத்தில் நீங்களும் பங்கெடுக்கலாம்.